ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கேட்ட Doubt தான் பார்க்க போகிறோம். பித்தாகொரியனின் மூன்றின் தொகுதிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் வந்து பித்தாகரசனுடைய தேற்றத்தினுடைய கூற்று என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த செங்கோண முக்கோணத்தில் வந்து இப்போ இந்த இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதல் வந்து மூன்றாவது பக்கத்தினுடைய வர்க்கத்திற்கு சமம். அதான் a square plus b square. அதாவது இந்த இரண்டு பக்கத்தினுடைய வர்க்கங்களின் கூடுதல் இந்த மூன்றாவது பக்கத்திற்கு சமம். இதான் வந்து பித்தாகரஸ் தேற்றம். இப்போ இதில் வந்து நான் வந்து ஆன்சரை வந்து டைரெக்டாக எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் நாலு ஆப்ஷனையும் வந்து செக் பண்ணிக்கிங்க. நான் இதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதான் வந்து இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ இதை ஏன்னு எடுத்துப்போம், இதை பின்னு எடுத்துப்போம், 21, 29-ஐ வந்து சின்னு எடுத்துப்போம். இப்போ இதை ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி வர்ற கூடுதலும் இதை மட்டும் ஸ்கொயர் பண்ணுறதும் ஈக்குவலாக இருக்கும். அப்படி ஈக்குவலாக இருந்து சாட்டிஸ்ஃபை ஆனிச்சுன்னா அதான் வந்து பித்தாகரஸ் படி சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடிய மூன்றின் தொகுதிகள். இப்போ இதை ஸ்கொயர் பண்ணீங்க, 20-ஐ வந்து ஸ்கொயர் பண்ணீங்கன்னா எவ்வளோ தூரம்? 400. இப்போ 21-ஐ ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 441. இப்போ இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு என்ன வரும் ஆன்சர்னா 841 வரும். ஓகே, இப்போ அடுத்தது வந்து இதை எடுத்துக்கணும். இப்போ 29-ஐ வந்து ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆன்சர் வரும்னா 841. அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுது. அந்த மாதிரி சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடிய வேல்யூ தான் என்னன்னு சொல்கிறோம்னா பிதாகரஸ் தேற்றத்தின்படி வரக்கூடிய மூன்றின் தொகுதிகள். ஓகேவா? இந்த இது மட்டும் கூற்று மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதாவது இரண்டு பக்கங்களினுடைய வர்க்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்திற்கு சமம். இது ரெண்டையும் வந்து ஏ பின்னு எடுத்துப்போம். இதனுடைய வர்க்கம் வந்து 400, இதனுடைய வர்க்கம் 441. ரெண்டையும் கூட்டுனீங்கன்னா 841. இது வந்து சி வேல்யூ. இதை வந்து ஸ்கொயர் பண்ணீங்கன்னா 841. ரெண்டும் சமமாக வருது. அப்படி வரும்போது கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. இந்த மாதிரி கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனிச்சுன்னா அந்த வேல்யூ தான் வந்து பிதாகரஸ் தேற்றத்தின்படி வரக்கூடிய மூன்றின் தொகுதிகள். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.